தங்கவயலின் இன்றைய செய்தி. இது தங்கவயல் செய்தி அல்ல, ஆனால் மனிதாபமிக்கத்தக்க செய்தி இது. தங்கவயலில் சுமார் நான்கு தலைமுறைகளாக வாழ்ந்து வரும் சுரங்க தொழிலாளிகளின் வீடுகள் இதுவரை நாம் சொந்தம் கொண்டாட எப்படி முடியவில்லையோ அதுபோன்று சுமார் எண்பது வருடங்களாக மின்சாரம், குடி தண்ணீர், கழிவறை, பள்ளிக்கூடம் இது போன்று எந்த ஒரு அடிப்படை வசதிகளின்றி எண்பதுக்கும் மேற்பட்ட குடும்பம் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். தங்கவயலில் இருந்து சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் தமிழ்நாட்டுக்கு உட்பட்ட குடுசாம்பல் போஸ்ட், கும்பளம் பஞ்சாயத்து, சூளகிரி தாலுகா, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் அமைந்துள்ளது அப்பாவிகளின் கூடாரம். டிஜிட்டல் இந்தியாவில் திக்கு திசை இல்லாமல் திணறி தவித்து வரும் இந்த அவலங்களை செவி கொடுத்து கேட்குமா இந்த தமிழக அரசு? மக்கள் ஆட்சியை வெற்றிகரமாக அரங்கேற்றி வரும் தமிழக முதல்வர் ஐயா முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் அவர்களுக்கு சேர்ந்திடவே இந்த முயற்சி. எண்பது வருடங்களை தாண்டி வாழும் வீட்டில் வெளிச்சமின்றி வாழ்ந்திட்ட இவர்களுக்கு அடுத்த தலைமுறையாவது வெளிச்சத்தில் ஆனந்தமாய் வாழ வழிவகை செய்யுங்கள். இது நான் என்று பார்க்காமல் நாம் என்று பார்ப்போம்.
சார், எங்க பேர் வந்து பைரேஸு. இந்த இறக்கு இந்த இடத்துல இருக்கிறது வந்து இங்கே குடுசாம்பல் post, Kumbalam panchayat, Shoolagiri taluk, Krishnagiri district sir. Sir, நாங்கள் வந்து தொடைகவுன் பள்ளி வில்லேஜில் இருக்கிறோமே. இந்த இடத்துல வந்து ஒரு பட்டா கிடையாது, வசதி கரண்ட்டு கிடையாது, பஸ் பசங்க படிக்கிறதுக்கு பலவடி கிடையாது. போனோம்னா ஒன்றரை கிலோமீட்டர் போகணும் நடந்துட்டு. இந்த குட்டி பசங்களை எப்படி சார் நடந்து போக முடியும்? அங்கே எதுவுமே வசதி கிடையாது. ஒரு பாத்ரூம் குளிக்கணும்னா ரோடு சைடில் ஒரு புல்லு பாரு, அந்த கீர் வால் போட்டு இருக்குது, அதில் குளிக்கணும். ரோடு சைடில் எல்லாமே பார்த்துட்டு போகிறோம், குளிக்கிறதுக்கு வசதி இல்லை, ஒழுங்கா தண்ணி கூட இல்லை, கரண்ட்டும் இல்லை. சோலார் லைட்டு தான் ஒரு அஞ்சாறு ஃபிட் பண்ணிக்கிறாங்க. அது அந்த வசதி விட்டோம் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட்னாக்கா ஒரு பட்டா கூட கிடையாது சார். ரேஷன் கார்டு கொஞ்சம் பேருக்கு இருக்கு, கொஞ்சம் பேருக்கு இல்லை. ஆதார் கார்டு கொஞ்சம் பேருக்கு இருக்கு, கொஞ்சம் பேருக்கு இல்லை.
எத்தனை வருஷமா இருக்கீங்க இந்த இடத்துல?
இங்க வந்து ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு இருக்கு, எண்பது வருஷத்துக்கு இருக்குமா.
எழுபது எண்பது வருஷமா இருக்கிறீங்க.
ஆமா,
உங்களுக்கு அடிப்படை வசதி கேட்டு நீங்க வர வர எலெக்ஷன் வர டைம்ல நீங்க கேட்டுக்கிறீங்களா? உங்ககிட்ட என்னென்ன பிரச்சனை சொல்லிருக்கீங்களா?
எல்லாம் கேட்டுதான் இருக்கிறோம். ஓட்டு போடுறதுக்கு தான் வருவாங்க, இவன் ஓட்டு போடுறதுக்கு தான் வருவாங்க, இவன் ஓட்டு போடுறதுக்கு தான் வருவாங்க. திரும்ப ஓட்டு போட்டு பண்ணால திரும்ப யாருமே என்ன பிரச்சனைன்னு கூட வந்து யாரும் விசாரிக்க மாட்டாங்க
ஏன் இதை முறையிட்டு கலெக்டர் ஆஃபீஸ் கிட்டயோ இல்ல வந்து யார்கிட்டயும் நீங்க முறையிடல?
சார். தாசில்தார் கிட்ட, ஆர்ஐ கிட்ட எல்லாமே கம்ப்ளீட் பண்ண ஒரு கிட்ட கல்லேட்டு கிட்ட கூட எடுத்து போய் நானே மூணு முறை நாலு முறை மனு கொடுத்தான். மனு கொடுத்து கூட அவங்க எதுவுமே கண்டுக்கல.
ஏன் காரணம் கொடுத்து கேட்டீங்களா?
என்னன்னு தெரியல, கொடுத்தா நான் பாக்குறேன்பான்னு சொல்றாங்க. ஆனா வந்து பார்த்ததுன்னு ஒண்ணும் கிடையாது. இங்க வந்து குழந்தை டெலிவரி கிளிவரி ஆகணும்னா பசங்க எமர்ஜென்சிக்கு வந்து ஆம்புலன்ஸ் போன் போட கூட திடீர்னு வராது. நான் எத்தனை டைம் ஆட்டால எத்தனை டைம் எடுத்து போய் பேஷண்ட் எடுத்து போய் டெலிவரி கேஸ் எடுத்து போய் பேருக்கெல்லாம் அட்மிட் பண்ணிட்டு வந்துக்கிறான். ஆம்புலன்ஸ் வராதுக்கு இல்ல சென்ட்ரல் வலிக்கு வரான், இல்லைன்னா வரவே வராது. ஹாஸ்பிட்டல் வரல நானே எடுத்து போய் அட்மிட் பண்ணிட்டு வந்துக்கிறேன். ஒரு டைம் ஆட்டால ரெண்டு மூணு டெலிவரி கூட ஆயிட்டு இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கு இங்க.
பள்ளிக்கூடம் இருக்குதா இல்லையா?
பள்ளிக்கூடம் இல்ல சார், ஒன்றரை வருஷம் இங்க பள்ளிக்கூடம்னாலே போகணும், ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போகணும். இந்த குட்டி பசங்கெல்லாம் எங்கேயும் நடந்து போக முடியும்
மின்சார வசதி
இல்ல சார்.
எத்தனை வருஷமா இல்லை?
எத்தனை வருஷமா கரண்ட் இல்லாம இருக்கிறீங்க.
இங்கே வந்து அந்த இடத்துல வந்து பிரச்சனை ஆச்சு, குழந்தைலாம் இறந்துருச்சு. கலெக்டர் கிட்ட எல்லாம் மனு கொடுத்துமே அவங்களே ஒரு டைம் வந்து இங்க இது நிதியெல்லாம் போட்டு கொடுத்தாங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் போட்டு கொடுத்தாங்க. அப்ப கூட அவங்க கிட்ட போயிட்டு எதான ஒரு உதவி பண்ணி கொடுங்க, பட்டா இது ரெடி பண்ணி கொடுங்க சொல்லலாம். அப்ப அவங்க பண்ணி கொடுக்குறான்னு சொல்றாங்க, ஆனா பண்ணிருந்து கிடையாது.
இந்த குடிசையே இருக்கக்கூடாதுன்றது தான் வந்து இந்தியாவோட முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமா சார், அவங்க
குடிசையா இருக்கிற இவ்வளவு குடிசை இருக்குது, இதை பத்தி யாரும் கண்டுக்கலையா உங்க சைட்ல?
கண்டுக்கல சார். சார் இங்க எதான ஒரு வாழ் வீட்டுக்கு ஒரு சவர வைக்கணும்னால பாரிஸ்காரன் வந்து தடுப்பான். பாரிஸ்காரன் வந்துட்டு இங்க போடாதுங்க, இங்க கட்டாதுங்க அண்டு பிரச்சனை பண்ணுவாங்க சார். இங்க எதுவுமே பண்ண முடியாது. இங்க ஒரு வார்டு கூட வைக்க முடியாது சார், மண்ணு வார்டு கூட. அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணிக்கிறாங்க ஃபாரஸ்ட்.
இது ஃபாரஸ்ட் உட்பட்ட லேண்டா இது?
ஆமா சார், ஆமா ஆமா.
ஃபாரஸ்ட் லேண்ட். கவர்மெண்ட் கிட்ட இதே லேண்ட்ல வைக்கணுன்றதுக்காக என்ன கோரிக்கை வைக்கிறீங்க நீங்க?
எங்களுக்கு என்னால இந்த இடத்துக்கு பட்டா கொடுத்தா போதும், பள்ளிக்கூடம் பசங்களுக்கு படிக்கிறதுக்கு கரண்ட் அது கொடுத்தா போதும்.
உங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்குதுங்க? இங்கிருந்து ஒரு வேலைக்கு போகணும்.
வேலைக்கு போனா நல்லா கூலி வேலை தான் சார். பாகலூர் அப்படி வந்து அவங்களே டம்பல் வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறது தான் இவங்க எத்தனை பேர் பேர் இருக்கிறாங்க. அல்ல வேற டைம்ல ஒரு ஒரு ஆள் கூட இருக்கும், அல்ல பசங்க தான் இருக்கிறாங்க. பசங்களை படிக்கிறதுக்கு கூட வசதி கூட கிடையாது. பாருங்களா, ஸ்கூலுக்கே போறதில்ல. வசதி இருந்தா தானே போக முடியும். எதுவுமே வசதி இல்லை. ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போறான்னு பசங்களை நடந்து போக முடியுமா? முடியாது. அந்த மாதிரி அளவுக்கு இருக்குது இங்க சார். இங்க வந்து அதே பாரு, இந்த மாதிரி பசங்களை படிக்கிறாங்க சார். இந்த குட்டி பசங்களை போக போக முடியாது சார். படிக்கிறதுக்கு வசதியே கிடையாது. பாவம் ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கணும்னா நடந்து போக முடியுமா சார்? முடியாது.
இந்த இதுல வந்து உங்களுக்கு குடும்பத்துல யாருன்னா படிச்சவங்க யாருன்னா இருக்கிறாங்களா? படிச்சு ஆராய்க்கிறவங்க யாருன்னா தெரியாது.
பெரிய ஆளு யாரும் இல்லை சார். இல்ல
உங்க கோரிக்கை வந்து வீடு, கரண்ட்டு இது வேணும் உங்களுக்கு.
கரண்ட்டு, ஸ்கூல். ஆமா, முக்கியமா பசங்க படிக்கிறதுக்கு இப்போ அர்ஜென்ட்டுக்கு ஸ்கூல் இருந்தா போதும் சார்.
இது வந்து தமிழ்நாடு சிஎம்க்கு ஒரு ரிக்வஸ்ட் வைங்க, முதலமைச்சருக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைங்க.
இதெல்லாம் என்ன இருந்தாலும் அவர் தான் மு க ஸ்டாலின் இருந்தா நம்மளுக்கு பார்த்து ரெடி பண்ணி கொடுக்க சொல்லி நான் கேட்டுக்கொள்ள அவர்கிட்ட,
யாருக்கிட்ட பேர் சொல்லுங்க.
மு க ஸ்டாலின் ஐயா கிட்ட.
ఇక్కడ ఏమైనా ఇల్లు వేరే ఇండ్లు లేకుండే వాళ్ళు వేరే గుడిసెలు వేయాలంటే కూడా చాలా తొందర ఉంది. వచ్చి ఫారెస్ట్ వాళ్ళు కట్టకూడదు అంటారు. మాకు నీళ్ళు లేదు, కరెంట్ లేదు, స్కూల్ చిన్నోళ్ళకి స్కూల్ వసతి లేదు. మాకు కరెంటు, నీళ్లు, ఇల్లు ఇస్తే చాలు సార్. పట్టా కావాలా, మెయిన్ పట్టా కావాలా, స్కూల్ కావాలా చిన్నోళ్ళకి ఇక్కడ.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.